வணக்கம். நான் என்னுடைய பேச்சுகளில் வந்து எப்போவுமே ஜேகே என்ன சொல்கிறாருன்னா, ஜேகே ஜேகே அப்படிங்கிற வரியை நான் தொடர்ந்து உபயோகப்படுத்துகிறப்போ நிறைய பேர் வந்து ஜேகே விட்டுருங்க சார், உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படிங்கிற மாதிரியும், நீங்கள் என்ன ஏதோ ஜேகே முழுவதும் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எங்களுக்கு எங்களுக்கு எங்களுக்கும் ஜேகே இடையில ஒரு மீடியேட்டர் மாதிரி இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரியும் ஒரு ஃபீல் நிறைய பேருக்கு வர்ற மாதிரி இருக்குது. அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. ஒரு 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 அருமையான மலர் மலர்ந்ததை சுவாசிக்கிற ஒரு மனிதன் வந்து இந்த இடத்துல ஒரு மலர் இருக்குது, அதை நம்ம எல்லாருமே சுவாசிக்கலாம் ஆங்கிறது தான். ஜேகே அப்படின்னா அந்த வார்த்தைக்கு எந்த அர்த்தமும் இல்லை. அவர் ஒரு புனிதம் அப்படின்னு வச்சுக்கலாம். அங்கே எங்கேயுமே இல்லாத ஒரு ஒரு அகண்ட வெளின்னு வச்சுக்கலாம். இப்போ ஜேகே பேசுகிறப்போமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நான் இங்கே இல்லை, ஸ்பீக்கர் இந்த இடத்துல இல்லை அப்படின்னு நினச்சி நீங்கள் என்னுடைய உரையை கேளுங்க. ஏன்னா நான் வந்து உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கான மனிதனாவோ, நான் ஒரு அத்தாரிட்டியாவோ, நான் குருவாவோ இல்லை. நான் வந்து உங்களை, உங்கள் மைண்டை, உங்களுக்குள்ளுக்குள்ளே நடக்கிற செயல்களை, உங்களுடைய தாட்ஸை, உங்களுடைய ஃபீலிங்ஸை, உங்களுடைய இமோஷன்ஸை, உங்களுடைய அவேர்னஸை, அதை பற்றி தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் என் என்ன கவனிக்கிறத விட அதை கவனிக்கிறப்ப நீங்கள் ஒரு ஒரு லெவலுக்கு வந்துடுறதுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு தான் ஜேகே சொல்கிறாங்க. இன்னொன்று நான் என்ன மீன் பண்ண பார்க்குறேன் அப்படின்னா, ஒரு மனிதன் அது யாராகவே இருந்தாலும், இது மதம் சம்பந்தமான விஷயமே இல்லை, ஆன்மீகத்துக்கும் மதத்துக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை. அப்படிப்பட்ட நிலையில ஆன்மீகத்துல ஆன்மீகம் அப்படிங்கிற வார்த்தை இங்கே ரொம்ப கொச்சப்படுத்தப்பட்டிருக்கு. பட் இருந்தாலும் அந்த கடவுள் தன்மை உட்ப உள்ள அன்பின் பிரவாகமாக உள்ள அந்த உச்சபட்ச ஆன்மீகம்ங்கிற விஷயத்துல ஒரு மனிதர் அடியெடுத்து வைக்க முடியுமானால் அங்க அவர் பார்க்கறது வந்து ஜேகேயா தான் இருக்க முடியும், வேற எதுவுமா இருக்க முடியாது. நான் அப்போ அங்க ஜேகே அப்படின்னா மறுபடியும் நான் அந்த உருவத்தை எடுத்துட்டு வரல, அந்த அந்த வார்த்தைகளால விளக்க முடியாத சத்தியத்தை எடுத்துட்டு வர்றேன், அந்த வார்த்தைகளால விளக்க முடியாத ஒரு உண்மை. இதை சொல்றதுக்கு நீங்க என்ன, நான் வந்து உங்களை உள்ள ஒருத்தர் மாதிரி தான் இதுக்குள்ள அதையும் நான் பார்க்கிறேன், அதை சொல்ல பார்க்குறோமே தவிர வேற எந்த ஒரு ஒரு விதத்திலையும் இதை வச்சு ஏதாவது ஒண்ணு பண்ணலாமா, இது ஜேகே வச்சு ஏதாவது வியாபாரம் பண்ணலாமா அப்படின்லாம் இல்லை. இது ஒரு மிகப்பெரிய புனிதம், ஒரு மிகப்பெரிய சத்தியம், ஒரு அவேர்னஸ், ஒரு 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 எஸ்டசி, ஒரு ஜாய், ஒரு லவ். இதை ஒரு மனிதன் பார்க்குறப்ப என்ன நடக்க முடியும் அப்படிங்கிறத ஒவ்வொரு மனிதனுமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். அகெயின் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிற வார்த்தைக்கு ஜேகே என்ன சொல்றாங்கன்னா, உங்க உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுடைய பாஸ்ட்ல இருந்தா வருது, அதனால எக்ஸ்பீரியன்ஸ் ஹேஸ் நோ வேல்யூ அப்படிங்கிறாங்க. அப்ப எந்த விதத்திலையும் ஒரு மனிதனால ஜேகே விளக்கவே முடியாது. அப்ப அதை தாண்டி இருக்கிற ஒரு மனிதரை நம்ம எல்லாருமே அந்த ஜேகேங்கிற ஒரு ஒளியை, அந்த ஒரு லைட்டு கிட்ட போகணுமே அப்படிங்கிற இதை தவிர வேற எந்த வித நோக்கமும் இந்த ஸ்பீச்சஸ்லயோ இந்த விஷயங்கள்லயோ இல்லை நண்பர்கள். Thank you.